எதுக்காக அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் சிறைச்சாலையில் இருக்கிற இருக்கும் பொழுது சீஃப் மினிஸ்டரா இருந்தாரு? மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சில கண்டிஷன்ஸ் இம்போஸ் பண்றாங்க. He shall not visit the office of the chief minister and the Delhi secretariat. வெளியில வந்ததுக்கு அப்புறமா சீஃப் மினிஸ்டரா கண்டினியூ ஆகிறதுக்கான எந்த தடையும் கண்டிஷன்ல சொல்லப்படல. சிபிஐ ஆர்டர்ஸும் பார்க்க பார்த்தாலும் கண்டிஷன்ஸ்ல சொல்லப்படல. Politically strategic move. ஓ, இந்த பதவியில சீஃப் மினிஸ்டர்ல இருந்து ரிசைன் பண்ணி அடுத்த வாட்டி சீஃப் மினிஸ்டர் ஆகிற வரைக்கும் நான் சீஃப் மினிஸ்டரா இருக்க மாட்டேன் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய முதல் முறையா ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியை doctrine of vicarious liability apply பண்ணி சப்ளிமெண்டரி சார்ஜ் ஷீட்ல ஆப்பையே வந்து அக்யூஸ் பண்ணிருக்கிறது நம்மளால பார்க்க முடியுது.
Legal Talks நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் Advocate Dr. M. Sathya Kumar இணைந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம் நவநீத்.
சார், ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம சேனல் ஒரு வீடியோ போட்டிருந்தோம், டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு பெயில் கிடைக்குமா கிடைக்காதுன்னு. அதுக்கப்புறம் உச்சநீதிமன்றமானது அவருக்கு பெயிலும் வழங்கியுள்ளது. அவர் ஜெயிலை விட்டு வெளியே வந்துட்டார். அவர் ஜெயிலிருந்து வெளியே வந்தும் முதலமைச்சர் பதவியை ராஜினாமா பண்றேன்னு சொல்லியிருக்காரு. அதை தொடர்ந்து அதிஷின்றவங்களை வந்து முதலமைச்சராக முன்மொழிந்திருக்காரு. அவர் ராஜினாமா பண்ணதுக்கான பின்னணி என்ன சார்?
டெஃபினட்டா நவநீத், நீங்க பாத்தீங்கன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் டெல்லி மதுபான ஊழல் வழக்கில் அரெஸ்ட் ஆகிறாரு. டெல்லி லிக்கர் கேஸில் அரெஸ்ட் ஆகிறாரு. இந்த கேஸ் ஆகப்பட்டது சிபிஐ வழக்காகப்பட்டது கிட்டத்தட்ட ரெண்டு வருடங்களாக இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்த கேஸ் ஃபைல் பண்ணப்படுறாங்க. இந்த கேஸ் ஆகப்பட்டது அங்க இருக்கக்கூடிய லிக்கர் பாலிசியை மணிஷ் சிசோடியா, டெல்லி சீஃப் மினிஸ்டர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள், அதுக்கப்புறம் அவருடைய க்ளோஸ் எய்டு விஜய் நாயர், அவரோட சேர்ந்து சவுத் லாபிலிருந்து பிஆர்எஸ் உடைய லீடர் கவிதா அவர்கள், இவங்கெல்லாம் வந்து இந்த கிரைம்ல இன்வால்வ் ஆனதா அலிகேஷன்ஸ் வர ஆரம்பிக்குது. இந்த அலிகேஷன் ஆகப்பட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து இந்த சிபிஐ வழக்கு போடப்படுது. இந்த சிபிஐ வழக்கு போட்டதுக்கு அப்புறம் மணிஷ் சிசோடியா அவர்களை அரெஸ்ட் பண்றாங்க, சஞ்சய் சிங் அவர்களை அரெஸ்ட் பண்றாங்க. சவுத் லாபில இருந்து பல இண்டஸ்ட்ரியலிஸ்ட் யாரெல்லாம் இதுல இன்வால்வ் ஆயிருக்காங்களோ அவங்களெல்லாம் வந்து அரெஸ்ட் பண்றாங்க. சப்சிக்வெண்டா சில பேருக்கு பெயில் கிடைக்குது. ஆனா மணிஷ் சிசோடியா அவர்கள் தொடர்ச்சியா வந்து பிரிசன்ல இருந்தாரு. அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரண்டு வருடங்கள் சிபிஐ அரெஸ்ட் பண்ணவே இல்லை. ஆனா அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு தொடர்ச்சியாக என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அது வந்து Prevention Money Laundering Act two thousand டூக்கு இன்வெஸ்டிகேட் பண்றதுக்காக சமன்ஸ் அனுப்புறாங்க. Section fifty of the Prevention Money Laundering Act two thousand two கிட்டத்தட்ட ஒன்பது வாட்டி அமைச்சு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் அப்பியர் ஆகும் பொழுது அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் என்ன பண்றாரு, டெல்லி ஹைகோர்ட்டுக்கு போறாரு. டெல்லி ஹைகோர்ட் போயிட்டு சமன்ஸ் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. இந்த சமன்ஸ்க்கு வந்து ஸ்டே கொடுக்கணும் அப்படின்னு ஒன்று டெல்லி கோர்ட்டு ஸ்டே கிராண்ட் பண்ணாதனால அதுக்கப்புறம் சப்சிக்வெண்ட் அரெஸ்ட் ஆயிடுறாரு. அரெஸ்ட் ஆனதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் வந்து எலெக்ஷன் முன்னாடி ஒரு இன்ட்ரிம் பெயில் கிடைக்குது. இருபத்தி ஆறு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அவருக்கு வந்து பெயில் வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் கேஸ்ல கிடைச்சிடுது. கடுமையாக இருக்கக்கூடிய சட்டம் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் போட்டிருக்கக்கூடிய enforcement directorate E C R investigation E C R போட்டு Prevention Money Laundering Act two thousand two இருக்கு, கடுமையான சட்டம், அதுலேயே அவருக்கு பெயில் கிடைச்சிடுது. இதுல முக்கியமா பார்க்க வேண்டியது என்னன்னா அந்த பெயில் ஆர்டர் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு. இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் போட்ட கேஸ்லயும் அவருக்கு பெயில் கிடைச்சிருச்சு, சப்சிக்வெண்டா சிபிஐ போட்ட வழக்குலையும் அவருக்கு பெயில் கிடைச்சிருச்சு. இப்போ என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் பெயில் கண்டிஷன்ஸ் என்ன போட்டிருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அந்த பெயில் கண்டிஷன்ஸ்ல கிட்டத்தட்ட ஸ்ட்ரிஞ்சன்ட் கண்டிஷன் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. அந்த கண்டிஷன் முக்கியமா என்னன்னா, இவருக்கு வந்து இன்ட்ரிம் பெயில் வந்து கிராண்ட் பண்ணாங்கல்ல எலெக்ஷனுக்கு முன்னாடி, அது வந்து கிராண்ட் பண்ண டேட் வந்து ten five two thousand twenty four. Grant பண்ற அன்னைக்கு ஐம்பதாயிரம் ரூபா பெயில் பாண்டு வாங்கிக்கிட்டாங்க, surety of like amount to satisfaction of jail superintendent. அதுல முக்கியமா பி கண்டிஷன் என்ன சொல்லியிருந்தாங்க, இது வந்து மே மாசம் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், அதாவது அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு அப்ப அரெஸ்ட் ஆயிருந்தது வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் பண்ண arrest, section nineteen of the Prevention Money Laundering Act படி. அப்ப சிபிஐ வழக்கில் அரெஸ்ட் ஆகல அவர். சிபிஐ வழக்கில் அரெஸ்ட் ஆகாத பொழுது அப்போ அவர் கிடைச்ச பெயில் ஆகப்படுது என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் போட்ட கேஸ்க்கு தான் அவருக்கு பெயில் கிடைக்குது, இன்ட்ரிம் பெயில். அந்த இன்ட்ரிம் பெயில்ல அந்த இசிஆர் கேஸ் நம்பரையும் சொல்லியிருந்தாங்க இந்த கேஸ் ஜட்மெண்ட்ல. E C R number H I U dash two bar fourteen bar two thousand twenty two twenty two eight two thousand twenty two, இதுதான் இசிஆர் நம்பர். அந்த இசிஆர் பேஸ் பண்ணி தான் அரவிந்த் கெஜ்ரிவால் அரெஸ்ட் பண்றாங்க. அந்த அரெஸ்ட்ல வந்து கண்டிஷன்ஸ் இம்போஸ் பண்றாங்க. அதுல முக்கியமா மே மாசம் மே பத்து மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சில கண்டிஷன்ஸ் இம்போஸ் பண்றாங்க. அந்த கண்டிஷன் ஆகப்பட்டது முதல் point, he shall furnish bail bonds in the sum of fifty thousand rupees with one surety of the like amount to the satisfaction of the jail superintendent. அது முதல் கண்டிஷன், பெயில் பாண்ட் கொடுக்கிறது. ரெண்டாவது, he shall not visit the office of the chief minister and the Delhi secretariat. மூணாவது, he shall be bound by the statement made on this behalf that he shall not sign official files unless it is required and necessary for obtaining clearance approval of the Lieutenant Governor of Delhi. He will not make any comment with, reg- uh, with regard to his role in the present case. He will not interact with any of the witness or have access to any office files connected with the case. The interim bail may be extended and recalled or recalled by the larger bench ன்னு சொல்லிட்டாங்க. இது மே பத்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொடுத்து இன்ட்ரிம் பெயில் கொடுத்த பொழுது, அதே அதுக்கப்புறம் வந்து இந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்ல வந்து ஜூலை இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ரெகுலர் பெயில் கிராண்ட் ஆகுது. அதுல பாத்தீங்கன்னா we are conscious that எண்பத்தி ஆறாவது பேராகிராஃப்ல அந்த ஆர்டர்ல சொல்லியிருக்காங்க, we are conscious that Arvind Kejriwal is an elected leader and Chief Minister of Delhi holding a post holding importance and influence.
We have also referred to the allegations. While we do not give any direction, since we are doubtful whether the court can direct an elected leader to step down or not function as the chief minister or a, as a minister, we leave it to Arvind Kejriwal to take a call. Larger bench, if deemed appropriate, can frame questions and decide the condition that may be imposed by the court in such cases ன்னு சொல்லிட்டாங்க. அப்போ கண்டிஷன் ஆகப்பட்டது அரவிந்த் கெஜ்ரிவால் மேல லார்ஜர் பெஞ்ச் வேணா போட்டுக்கிட்டோம், நாங்க வந்து அவர் பதவி விட்டு விலகணுமா வேணாமான்னு சொல்ல மாட்டோம். ஜட்ஜ் ஜட்ஜ்மெண்ட்டை சொல்றோம் சொல்லப்பட்டிருக்கு அவரோட பெயில் ஆர்டர்ல. பட் அவர் அவர் பதவியில் ஒன்னா விலகிக்கலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு அப்ப பெயில் கிடைக்கும் பொழுதே இந்த மாதிரி கண்டிஷன் போட்டு கிடைக்குது. அதனால சீஃப் மினிஸ்டரா இருக்கிறது அவர் இப்ப இந்த கேஸ் இருக்கிறதுனால ஒரு தடையா இருக்கணுங்கிறத பல விதத்துல வந்து அவர் புரிஞ்சுக்கிட்டார். இது புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் இப்ப வெளியில வந்ததுக்கு அப்புறம் எல்லாரும் என்ன எதிர்பார்ப்பாங்க, ஓ அரவிந்த் கெஜ்ரிவால் வெளில வந்தது ஒண்ணு, உள்ள இருக்கும்போது சீஃப் மினிஸ்டரா இருந்தாரு, நல்லா புரிஞ்சுக்கோங்க. வெளியில வந்த உடனே பெயில் கிடைச்சு வந்த உடனேயே Atishi அப்படிங்கிற கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு லீடருக்கு சீஃப் மினிஸ்டர் பதவியை கொடுக்குறாங்க. அவங்க வந்து இப்ப சீஃப் மினிஸ்டர் ஆகிறாங்க. இது வந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். எதுக்காக அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் சிறைச்சாலையில் இருக்கிற இருக்கும் பொழுது சீஃப் மினிஸ்டரா இருந்தாரு, Representation of People Act nineteen fifty படி எந்த தடையும் கிடையாது. அதே வெளியில வந்ததுக்கு அப்புறமும் சீஃப் மினிஸ்டரா கண்டினியூ ஆகிறதுக்கான எந்த தடையும் கண்டிஷன்ல சொல்லப்படலை. சிபிஐ ஆர்டர்ஸும் பார்க்க பார்த்தாலும் கண்டிஷன்ஸ்ல சொல்லப்படலை, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்லையும் எக்ஸ்பிளிசிட் கண்டிஷன் சொல்லப்படாத தருணத்துல எல்லாரும் என்ன நினைச்சிருப்பாங்க, ஆப்புக்குள்ள கூட அரவிந்த் கெஜ்ரிவால் சீஃப் மினிஸ்டரா தொடருவாரு, திருப்பி வந்து சீஃப் மினிஸ்டரா ஃபங்க்ஷன் ஆகி அவருடைய வேலைகளை வந்து செஞ்சு சீஃப் மினிஸ்டர் பதவியில் இருப்பாருன்னு தான் நினைச்சிருப்பாங்க. பட் ஆனா அவங்களோட கட்சியில் இருக்கவங்களுக்கே அந்த சீஃப் மினிஸ்டர் பொசிஷன் கொடுத்துட்டு அவர் சீஃப் மினிஸ்டர் பொசிஷன் வந்து விலகுறாரு. இதுல முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, இது வரைக்கும் சட்ட விஷயங்கள் நம்ம பார்த்தோம். இப்போ இம்பார்ட்டன்ட் கேள்வி என்ன இருக்கும், ஓ ஒரு சமயம் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் கேஸும் சிபிஐ வழக்கும் இருக்கிறதுனால அவர் இன்னெலிஜிபிள் டு பி சிஎம்ஆ அப்படின்னா கிடையாது. Representation of the People Act nineteen fifty படி அலிகேஷன் வந்து இருந்து அக்யூஸ்டா இருந்தா டிஸ்குவாலிஃபிகேஷன் ஆஃப் மெம்பர்ஷிப் வராது லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளியில். அதனால வந்து எம்எல்ஏவா இருக்கிறதுக்கான தகுதி இருக்கு, எம்எல்ஏவா தகுதி இருந்தா சீஃப் மினிஸ்டராகவும் இருக்கலாம். அதனால disqualification of the Representation of People Act nineteen fifty attract ஆகாது. இருந்தாலும் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வாலண்டியரா resign பண்ணிடுறாரு.
சார், அங்கதான் இன்னொரு கேள்வி இருக்கு. இன்னும் ஓராண்டுல வந்துட்டு டெல்லிக்கு வந்து தேர்தல் இருக்கு சார். அந்த தேர்தலை முன்னிட்டு ஒரு அரசியல் நாடகமா இது பார்க்கலாமா? அந்த தேர்தலில் மீண்டும் இவருக்கு வந்து முதலமைச்சர் கேண்டிடேட்டா நிற்க முடியுமா?
டெஃபினட்டா நவநீத், நீங்க கேட்ட கொஸ்டின் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரைட். இப்போ எல்லாரும் நியூஸ் பேப்பர்ல வந்து ஹெட்லைன்ஸ்ல வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் resign பண்ணாரு அப்படின்னு சொன்ன உடனேயே அங்க அவர் டெல்லியில வந்து கண்டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு தொடர்ச்சியா, இந்தியா ஃபுல்லா எல்லாரும் பாக்குறாங்க. பார்க்கும்போது ஒரு அனுதாப அலை அவர் மேல வந்து இருக்கிறத பார்க்க முடியுது.
ஓகே, அவர் வந்து பிரிசன்ல இருந்தாரு, பிரிசன்ல வந்தவங்க தி சீஃப் மினிஸ்டராகவும் ரிசைன் பண்ணிட்டாரு. ரிசைன் பண்ணிட்டு அடுத்தது என்ன பண்ண போறாரு அப்படின்றது தான் பாயிண்ட். ஸோ அவருடைய கட்சி வேலைகளை ஸ்ட்ரென்த் பண்றதுக்காகவும் வரக்கூடிய வருடங்கள்ல வரக்கூடிய எலெக்ஷனை ஃபேஸ் பண்றதுக்கான ஸ்டெப்ஸ் எடுக்கணுன்றதுக்காக அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் ரிசைன் பண்ணிடுறாரு. ரிசைன் பண்ணது மட்டும் இல்லாம டெபுட்டி சீஃப் மினிஸ்டரும் அப்பாயிண்ட் பண்ணல. அது முன்னாடி மணிஷ் சிசோடியா அவர்கள் டெபுட்டி சீஃப் மினிஸ்டராக இருந்தால் நம்மளால பார்க்க முடியுது. பட் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வந்து ரிசைன் தான் ரிசைன் பண்ணது மட்டும் இல்லாமல் டெபுட்டி சீஃப் மினிஸ்டரும் அப்பாயிண்ட் பண்ணல. அதனால இதுல இருந்து தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் ஒரு அரசியல் தலைவரா, ஆப்போட பிரசிடென்ட்டா, ஸ்டில் ஆப்ஸ் பிரசிடென்ட். அதனால அவர் வந்து டிராவல் பண்ணி அவருடைய கட்சியை வந்து வலுப்படுத்துறதுக்கும் மேபி ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுக்கு வந்து காலேஷன் ஃபார்ம் பண்ணுறதுக்கான அந்த ஸ்ட்ரென்த் பண்ணுறதுக்கான அந்த மூமெண்ட்டை கொண்டு போகிறதுக்கான பாசிபிலிட்டியை நம்ம பொலிட்டிக்கலாக பார்க்க முடியுது. ஸோ அவர் என்ன இதுல இருந்து சொல்ல வராரு, அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது நிறைய பேர் ஒரு அரசியல் நாடகம் அப்படின்னு சொல்றாங்க, அனுதாப அலைய தேடுறாருன்னு சொல்றாங்க. மூணாவது வந்து அவரோட சப்போர்ட்டர்ஸ் என்ன சொல்றாங்க, பார்ட்டியை ஸ்ட்ரென்த் பண்றதுக்காக டிராவல் பண்றதுக்காக இந்த ஸ்டெப் எடுத்திருக்காங்கன்னு சொல்றாங்க. சில பேர் சொல்றாங்க அவருடைய உடல்நிலை வந்து சரியில்லை, அதனால வந்து வேலைப்பாடுகள் அதிகமாக இருக்கிறதுனால அவர் வந்து சீஃப் மினிஸ்டராக செயல்பட விரும்பலன்னு சொல்லலாம். ஸோ பல விஷயங்கள் இருக்கும் பொழுது நெக்ஸ்ட் ஃபியூச்சர்ல வந்து எந்த அலிகேஷனும் அவர் மேலே வராமல் பாதுகாத்துக்கிறதுக்குன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி பல வியூஸை வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் மேலே வச்சாலும் நம்ம எப்படி பார்க்கணும்னா, அவருடைய அரசியலை ஸ்ட்ரென்த் பண்ணிக்கிறதுக்காக மக்களை சந்திச்சு வரக்கூடிய எலெக்ஷன்ல கண்டிப்பா ஜெயிக்கணும் அப்படிங்கிற அந்த ஆஸ்பெக்டை புஷ் கொடுக்கறதுக்காக தான் அவர் சீஃப் மினிஸ்டர் வந்து ரிசைன் பண்ணதா நம்ம பார்க்க முடியுது. அதனால இந்த இது வந்து ஒரு strategic move, politically strategic move. ஏன்னா இது அக்னி பரீட்சைன்னு சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஓ இந்த பதவியில சீஃப் மினிஸ்டர்ல இருந்து ரிசைன் பண்ணி அடுத்த வாட்டி சீஃப் மினிஸ்டர் ஆகிற வரைக்கும் நான் சீஃப் மினிஸ்டரா இருக்க மாட்டேன் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய ஒரு மெசேஜாவும் பார்க்கறாங்க. அது ஒரு dimension. All said and done, Arvind Kejriwal is a politician. So இந்த ஸ்டெப் எடுக்கிறாருன்னா அவர் வந்து இதை வச்சு எந்த மாதிரியான மைலேஜ் எடுக்க முடியும் அப்படிங்கிறத அவர் உணர்ந்திருப்பாரு. அதனால தான் ரிசைன் பண்ணியிருக்காரு. So we have to wait and watch. ஒரு சைடு அவர் மேலே என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து பெயில் கொடுத்துட்டாங்க, சிபிஐ வழக்கிலும் பெயிலில் வந்துட்டாரு. மணிஷ் சிசோடியா, அதுக்கப்புறம் சஞ்சய் சிங், விஜய் நாயர், பிஆர்எஸ் கவிதா அவர்கள் எல்லாருமே வந்து பெயிலில் வந்து இப்போ வந்திருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அதனால அடுத்த அரசியல் அரசியல் நகர்வு எப்படி வந்து ஆப்குள்ள இருக்க போகுது, எந்த மாதிரியான ஸ்டெப்ஸ் அரவிந்த் கெஜ்ரிவால் எடுக்க போறாரு அப்படிங்கிறத எல்லாரும் தொடர்ச்சியா வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. We have to wait and watch.
Sir, இந்த வழக்கு இதோட முடிஞ்சிருமா, இல்லை இடி மீண்டும் வந்து இதுக்கு மேல்முறையீடு அந்த மாதிரி ஏதாவது பண்ணுவாங்களா?
இதுல முக்கியமா பார்க்க வேண்டியது என்ன வினீத், முக்கியமான கேள்வி நீங்க கேட்டிருக்கிறது அப்சல்யூட்லி ரைட் கொஸ்டின். காரணம் என்னன்னா, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து சப்ளிமெண்டரி சார்ஜ் ஷீட் போட்டாங்க. Supplementary charge sheet somewhere in July month supplementary charge sheet போட்டாங்க. அந்த சப்ளிமெண்டரி சார்ஜ் ஷீட் போடும் பொழுது ஆப்பை வந்து ஒரு அக்யூஸ்டாக ஆட் பண்ணியிருக்காங்க, கட்சியே ஸோ இது முக்கியமான ஒரு டாக்டரின் இருக்கு, டாக்டரின் ஆஃப் விகேரியஸ் லைபிலிட்டின்னு. ஜென்ரலாக கம்பெனி சட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த டாக்டரின் ஆஃப் விகேரியஸ் லைபிலிட்டி இருக்கும். அது ஒரு ஒரு நபர் செஞ்சது வந்து அந்த ஆர்கனைசேஷன் செஞ்சிருந்தா, அந்த ஆர்கனைசேஷன் செஞ்சிருந்தா அந்த நபர் வந்து அக்யூஸ் பண்ணப்படுவாங்க. அந்த மாதிரி முதல் முறையாக ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியை doctrine of vicarious liability apply பண்ணி சப்ளிமெண்டரி சார்ஜ் ஷீட்ல ஆப்பையே வந்து அக்யூஸ் பண்ணிருக்கிறது நம்மளால பார்க்க முடியுது. அதனால அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு பெயில் கிடைச்சே இருந்தாலும் சிபிஐலையும் இடிலையும் aap கட்சியை வந்து இதில் இணைச்சிருக்கிறதுனால வேற ஏதாவது ப்ரொசீடிங்ஸை வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் எடுக்கணும் இல்லை சிபிஐ எடுக்கணும் அப்படின்னா டெஃபினட்டாக அதுக்கான கிரவுண்ட்ஸ் வந்து சப்ளிமெண்டரி சார்ஜ் ஷீட்ல ஓப்பனாக தான் இருக்கு. ஸோ அதனால இது எப்படி மூவ் ஆக போகுது சட்ட ரீதியாகவும் சரி கேஸாகவும் சரி அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் வாட்ச் பண்ணணும். அல்டிமேட்டாக வந்து it's power of the judiciary to decide on matter. Arvind Kejriwal அவர்களுக்கு இப்போதைக்கு சார்ஜ் ஷீட் வந்து போட்டிருக்காங்க என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் கேஸில். சிபிஐ வழக்கிலும் பார்த்தீங்கன்னா இப்போ விசாரிச்சுட்டு அவருக்கு பெயிலும் கிடச்சிருக்கு. அல்டிமேட்டாக நீதிமன்றம் வந்து பெயில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் இது எப்படி வந்து கோர்ட்ஸ் இந்த மேட்டர் வந்து மூவ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு.
உங்க நேரத்தை ஒதுக்கி விரிவாக விளக்கம் அளித்ததற்கு நன்றி சார்.
நன்றி நவநீத்.